இப்ப வந்து பசுமாடுக்கு வந்துட்டு எப்படி தீவனம் கட் பண்றாங்கன்னு பாருங்க. இந்த மாதிரி அழகா கட் பண்றாங்க. ஆஃப் பண்ணிருங்க. எடுத்துட்டு வாங்க, நம்ம கொடுத்துடலாம் கோமாதாவுக்கு. நான் எவ்வளோலாம் அழகா எல்லாம் டெக்னிக்கா அழகா வந்து எல்லாம் கட் பண்ணி எல்லாம் இருக்கு. ஸோ கோமாதாவுக்கு இதை கொடுத்துட்டு எப்பவுமே எந்த காரியத்துக்கு வெளியில கிளம்பணும்னு நான் நினைச்சாலும் கோமாதாவுக்கு ஏதாவது கொடுத்துட்டு தான் கிளம்பணும்னு நினைப்பேன். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய் ஸ்ரீ ராதே. எங்க வெளியில கிளம்பணும்னு நினைச்சீங்கனாலும் கோமாதாவை நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு போங்க. கோமாதாவை மனசுக்குள்ள தியானம் பண்ணிட்டு போனீங்கன்னா நீங்க போற காரியம் ரொம்ப ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். அதுதான் நான் இது வரைக்கும் பார்த்த விஷயம். நல்லா கோமாதாவை தியானம் பண்ணுங்க. பார்க்க முடியலன்னா கூட இடம் இல்லைன்னா கூட தியானம் பண்ணிட்டு போங்க. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய் ஸ்ரீ ராதே.